ஏன் அந்த ஒரு ஒரு யாமத்துல அந்த இரவுல அதை எழுத வேண்டிய அவசியம் என்ன வந்தது? எதுக்காக அப்படி எழுதுன?
அது ஒரு காம்படிஷன், அதாவது பண்டிதர்களுக்குள்ள ஒரு போட்டிலாம் உண்டு.
ம். ம்.
கவனிச்சுக்கோங்க, இது பொறாமையினால ஏற்பட்ட போட்டி இல்லை.
ம்.
இந்த இன்டலெக்சுவல் போட்டியை இவ என்ன பண்ணிவிட்டானா கொண்டு வந்து பிசைஞ்சு ஒரு மாதிரி ஒரு தவறான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கான்.
ம். ம்.
எல்லாருமே சொல்றாங்க, எல்லா பக்கத்துலையும் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் சொல்றாங்க.
ம்.
அது கவிகளுக்குள்ள ஒரு போட்டி உண்டு. ஆனா வேதாந்த தேசிகரை பொறுத்தவரையிலும் அவர் போட்டிக்காக எந்த காரியத்தையும் பண்ணக்கூடியவர் இல்லை.
இல்ல.
இது உலகமே ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய உண்மை.
ம்.
ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்குள்ள போட்டி அப்படின்னா ஆல்மோ அதை வந்து அதை அக்செப்டே பண்ண மாட்டார்.
ம். ம். ஓகே.
ஒரு கவி என்ன பண்ணார், தேசிகன் கிட்ட வந்து நான் ஒரு ஆயிரம் ஸ்லோகம் ஒரு ராத்திரிக்குள்ள கம்போஸ் பண்றேன், நீங்களும் ஒரு ஆயிரம் ஸ்லோகம் கம்போஸ் பண்ணுங்க, யார் பெஸ்ட்டுன்னு நாம பார்த்துக்கலாம் அப்படின்னா.
ம். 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 ம்.
தேசிகன் சொன்னார், இதெல்லாம் கொஸ்டின், இதெல்லாம் காம்படிஷன், நீங்க தான் பெஸ்ட் அப்படின்ட்டு.
<laughs> ஆ.
என்ன பெரிய விஷயம், நீங்க தான் பெஸ்ட் அப்படின்ட்டார்.
ம்.
அவர் சொன்னார், அப்படி இல்லை சார், அதுக்கோசரம் நான் உங்களுக்கு கேட்கல, நான் ஒரு கவிதை எழுதுறேன், நான் நீங்க ஒரு கவிதை எழுதுங்க.
ம். ம்.
இப்போ எழுதினா எப்படி தானே பெருமாளுக்கு ரெண்டு ஸ்தோத்திரம் வருது இல்லையோ. இப்போ நாம என்ன பண்ண போறோம், காளிதாசன் மாதிரி சாகுந்தலம்னு சிங்கார பிரமாவ காவியம் எழுத போறோம்?
ம். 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 ம்.
நிச்சயமா இல்லை.
இல்ல. ம்.
ஏதோ பகவத் விஷயமா தான் எழுத போறோம். நான் எழுதணும்னு ஆசைப்படுறேன், நீங்களும் எழுதுங்களேன்.
ம்.
அது எழுதலாம், பட் இப்போ எழுதினா என்னத்துக்கு அதுக்கு போட்டி, அது போட்டியாக தான் உலகம் பார்க்கும் அப்படின்னார் தேசிகன்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்போ கூட இருந்த எல்லாரும் என்ன பண்ண, இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இதை இதை கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அவள் டெவலப் பண்ணலாம்.
பண்ணுவோம், பண்ணுவோம். ஆ.
தேசிகன் சொன்னார், நத்திங் டூயிங், ஸ்தோத்திரம் பண்ணணும், that is different, okay.
ம். ம். ம்.
ஆனால் இதை ஒரு கான்செப்டாக வச்சுன்னு ஒரு போட்டியாக வச்சுன்னு நான் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ட்டு.
ம். ம்.
பட் அந்த சமயத்தில் பகவானுடைய பாதுகாதேவி, பாதுகாதேவினா கோவில்களில் பெருமாள் சன்னதிகளில் ஷட்டாரி சாய்க்கப்படுகிறது அல்லவா, அந்த ஷட்டாரின்றது தான் பகவானுடைய பாதுகை.
ஆமா, ஆமா, ஆமா. ம். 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 ஆமா.
ஆக்சுவலி ஷட்டாரினா நம்மாழ்வாருக்கு பேர்.
ஆமா.
இப்போ பகவானுக்கு பாதுகை நம்மாழ்வார். அதனால தான் பெருமாள் சன்னதிகளில் ஷட்டாரி, அது ஜடாரின்வா, புரியுதா?
ம். ம். ம்.
ஷட்டாரினா நம்மாழ்வாருக்கு பேர். போய் பெருமாள் சன்னதிக்கு போய் பெருமாளை சேவிக்கச்சே அந்த பாதுகா சாதிப்பாலும் இல்லையோ, சட்டாரி சாய்ப்பாலும் இல்லையோ, அப்போ அந்த பாதுகையை சுவாமி தேசிகன் தலையில வச்சு ரங்கநாதன் அர்ச்சகர் மூலமாக நீர் கட்டாயம் இந்த காரியத்துல ஈடுபட வேண்டியது அப்படின்னு நியமனம் கொடுத்துட்டான்.
ஆமா, ஆமா. ம். ம். ஓ!
அதை தேசிகனே குறிப்பிடுகிறார்.
ம்.
அஸ்ரத்ததானமபி நன்வதுனா ஸ்வகீயே ஸ்தோத்ரே நியோஜயசி மாம் மணி பாதுகேத்வம் தேவ பிரமாணமிக ரங்கபதி ஸ்ததாத்வே தசைவ தேவி பதபங்கஜயோஹோ யதாத்வம். உள்ளத்தை உருக்கணும்.
ம். ம்.